யுவராணி, நீலகிரி மாவட்டம் மற்றும் கேரளா பகுதிகளில் தொடர்ச்சியாக தென்மேற்கு பருவமழையானது நல்ல முறையில் பெய்து வருகிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் நீலகிரி மாவட்டத்தில் மிக அதிக கனமழையானது அடுத்தடுத்த நாட்களில் தொடர்ந்து பெய்து வருவதன் காரணமாக அந்த தண்ணீர் முழுவதும் வந்து சேரக்கூடிய இடமாக பில்லூர் அணை அமைந்துள்ளதால் பில்லூர் அணை நடப்பாண்டில் மூன்றாவது முறையாக நிரம்பி தண்ணீரானது தற்பொழுது உபரியாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. பில்லூர் அணையின் மொத்த கொள்ளளவு நூறு அடியாகும். தற்பொழுது அதில் தொண்ணூத்தி ஏழு அடி வரை தண்ணீர் நிரம்பியுள்ளதால் அணையின் பாதுகாப்பு கருதி நேற்றைய தினம் முதல் தொடர்ச்சியாக தண்ணீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது. இன்றைய நிலவரப்படி பில்லூர் அணைக்கான நீர்வரத்து பதினான்காயிரம் கனஅடியாக உள்ளது. அந்த பதினான்காயிரம் கனஅடி தண்ணீர் முழுவதும் அப்படியே பவானி ஆற்றில் உபரியாக அணையின் நான்கு மதகுகள் வழியாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக மேட்டுப்பாளையம் பவானி ஆற்றில் வெள்ளமானது கரைபுரண்டு ஓடுகிறது. எனவே ஆற்றின் தாழ்வான பகுதிகளில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் மேடான பகுதிகளுக்கு செல்லுமாறும், அதே போல ஆற்றில் பொதுமக்கள் யாரும் இறங்கி துணி துவைப்பதோ குளிப்பதோ மீன் பிடிப்பதோ போன்ற செயல்களில் ஈடுபட வேண்டாம் என வருவாய்த்துறை சார்பில் அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் குறிப்பாக ஆற்றில் எந்த சமயத்திலும் யாரும் இறங்கக்கூடாது என வெள்ள அபாய எச்சரிக்கையும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் இரண்டாவது நாளாக விடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து நீலகிரி மாவட்டம் மற்றும் பில்லூர் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளான மன்னார்காடு, அட்டப்பாடி போன்ற கேரள பகுதிகளிலும் தொடர்ந்து மழைப்பொழிவானது இருந்து வரக்கூடிய நிலையில் பில்லூர் அணைக்கான நீர்வரத்தும் மேலும் உயர்வதற்கான வாய்ப்புள்ளதால் வருவாய்த்துறையினர் மற்றும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் அணை நிலவரம் குறித்து தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை அறிவிப்பானது வெளியிடப்பட்டு வருகிறது. காவல்துறையை பொறுத்தவரை எந்தெந்த பகுதிகளில் அதிக அளவில் அதாவது தாழ்வான பகுதியில் பொதுமக்கள் வசிக்கிறார்கள் என்பது குறித்து ஆய்வு செய்து அவர்களுக்கு தொடர்ந்து அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டு வருகிறது. யுவராணி.